கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் நடத்தி வருவதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொன்னார். இயேசு உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அப்படியாக தேவன் நம்மகிட்ட என்னென்ன சொல்லும் போதெல்லாம் அதன்படி செய்தால் அந்த விதமான அற்புதங்கள் நடக்கும் உண்மையாகவே. அப்படியாக ஒரு தகப்பன் தன் மகனிடம் ஒரு மூன்று கூடைகளை கொடுத்து அதில் வண்ண மலர்களை எல்லாம் கொடுத்து, நம்ம ஊர் மக்கள் இந்த மலர்களை வாங்க மாட்டேங்கிறாங்க, பக்கத்தூரில் போய் விற்றுட்டு வாப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ கூட ரெண்டு உதவியாளர்களை அனுப்புகிறாங்க. இப்போ போகும்போது மூன்று கூடைகளில் மலர்களை கொண்டுட்டு போகிறாங்க. பக்கத்து ஊருக்கு போனோம்னா ஒரு ஆற்றை கடந்து தான் போக வேண்டும். அந்த ஆற்றை கடந்து போவதற்கு ஒரு போட்டு, அந்த போட்டில் அந்த இந்த சைடு இருக்க மக்களெல்லாம் அந்த அந்த சைடு கொண்டு விடுவாங்க. அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா திடீரென்று அலைகளில் படகு கவிழ்ந்துருச்சு, மலர்கள்லாம் அப்படியே தண்ணியில் விழுந்துருச்சு. எப்படியோ இந்த மூணு பேரும் சேர்ந்து அந்த மலர்களெல்லாம் அப்படியே அள்ளிட்டாங்க கூடையில். அள்ளிட்டு பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. பக்கத்து ஊருக்கு போனோடனே நனைஞ்ச பூவை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. அதனால் ஒரு கல்யாண சத்திரம் இருந்தது. இவனுக்கு ஒரு ஐடியா வந்தது. கல்யாண சத்திரம் வாசலில் அந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்து வீட்டில் போய் ஒரு கடப்பாரையும் மண்வெட்டியும் வாங்கிட்டு வந்து அங்கே பக்கத்தில் இன்னொரு வீட்டில் ஒரு வெண்கல பாத்திரம் கொண்டுட்டு வந்து, ஒரு பெரிய ரவுண்டான ஒரு பாத்திரத்தை கொண்டுட்டு வந்து அந்த இடத்த சமதளமாக்கி அதில் கொஞ்சம் தண்ணியை போட்டு தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியில் அந்த மலர்களெல்லாம் அப்படியே கொட்டிட்டான். கொட்டிட்டு பார்த்தா அப்படியே சும்மா கல்யாண வீட்டு வாசலில் சும்மா அழகாக இருக்குது. அப்போ வரவங்க போகிறவங்களாம் பார்த்துட்டு இந்த ப மலர்கள் அருமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ இந்த இடத்துல அவனுடைய கடை விலாசத்தை எழுதி வச்சுட்டு அவன் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தோடனே அப்பா இவனுக்கு ஒரு பரிசு கொடுக்குறாரு. ஒரு கட்டு பணத்தை எடுத்து அவனுக்கு கொடுக்குறாரு. என்னப்பா இது, நான் பூவே விற்கலையப்பா. இல்லைப்பா, நீ வாசலில் வச்சுட்டு வந்தல்ல அந்த பூ, நம்ம கடை கடையினுடைய விலாசத்தை எழுதி வச்சுட்டு வந்தல்ல, நாளைக்கு ஒரு திருமணம் இருக்குது, அந்த திருமணத்துக்கு நம்ம பூவை தான் வந்து அட்வான்ஸ் கொடுத்து அந்த பூவை நீங்கள் அங்கே அலங்கரித்து வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், அப்பா என்ன சொன்னாரோ அதை தட்டாமல் செஞ்சுட்டு வந்தான். அவனுக்கு நல்ல வெகுமதி கிடைச்சது. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்த ஒரு மூன்று நபர்களை பார்ப்போமா? பார்க்கும்போது யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஒரு குருடனை வந்து அவன் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, ஒரு பூமியில் உமிழ்நீரை உழிந்து அது சேறு உண்டாக்கி அவன் கண்களில் ஆண்டவர் பூசுகிறார். சொல்லிட்டு சொல்கிறார், பூசிட்டு நீ போய் சீலோவாம் குளத்தில் போய் கழுவு அப்படிங்கிறார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்ற அர்த்தம். இவன் இயேசு சொன்னோடனே என்னடா அது பார்வை கொடுப்பார்னு பார்த்தா சேத்தை பூசிட்டு போய் குளத்தில் கழுவுன்னு சொன்னாரே அப்படிங்கிறது மறுபேச்சு எதுவுமே பேசலை. நேராக போய் சீலோவாம் குளத்தில் கழுவுனான். உடனே அவன் பார்வையடைந்தான். இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது அங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் முப்பதாவது வசனத்தில் அங்கே க லாசரு மரித்து கல்லறையிலே அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஒரு கல்லை போட்டு மூடி வச்சுருக்காங்க. அப்போ மார்த்தாள் மரியாள்கிட்ட இயேசு சொல்கிறாரு, இந்த கல்லை நீங்கள் எடுத்து போடுங்க அப்படிங்கிறார். அவர் கல்லை எடுத்து போடுனா எடுத்து போட்டுடணும் உடனே. சரி, நான்கு நாள் ஆயிடுச்சே நாருமேன்னு சொன்னேன். சரி, கல்லை எடுத்து போடுனா உடனே என்ன செஞ்சிட்டாங்க? கல்லை எடுத்து போட்டாங்க. கல்லை எடுத்து போட்டோடனே மரித்த லாசரு அவன் உயிரோடு எழும்பி வந்தான். இந்த வேளையில் அந்த கல்லை எடுத்து போடுனா எடுத்து போட்டுடணும். நீ மரித்து போன எல்லா காரியங்களிலும் ஆண்டவர் உயிரோடு எழுப்பி கொண்டுட்டு வருவார். உங்கள் குடும்பத்தில் எதெல்லாம் மரித்து போன நிலைமையில் இருக்குது, தேவன் எல்லாவற்றையும் ஆண்டவர் கொண்டுட்டு வருவார். மூன்றாவதாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம பார்க்கிறோம். அந்த யோவான் எழுதின சுவிசேஷத்தில் இயேசு சொல்கிறார் ஆறாவது வசனத்தில், கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்புனா நிரப்பிடணும். உடனே நிரப்புனாங்க. அந்த தண்ணீர் திராட்சரசமாய் மாறி கர்த்தர் மகிமையை வெளிப்படுத்தினார். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் அற்புதம் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. நீங்கள் சொல்கிறபடி நாங்கள் நடக்க உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்தியும். இந்த நாளிலே அற்புதங்களை செய்யும். அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றும். நல்ல சுகபலன், ஆரோக்கியம், சமாதானத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.